கலெக்டர் இருந்து எஸ்பில இருந்து எல்லாத்தையும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன். எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல. இல்ல, எங்க வச்சிருக்காங்கன்னே தெரியல சார். நாங்க ஆத்தூர் சார். பாப்பா கோயம்புத்தூர்ல படிச்சிருந்தாங்க சார். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு கோர்ஸ் பண்றது கோயம்புத்தூர்ல படிச்சிருந்தாங்க சார். ஹாஸ்டல்ல தங்கி வச்சிருந்தாங்க சார். ஹாஸ்டல்ல 10ஆம் தேதி காலையில, 9ஆம் தேதி காலையில 10 மணிக்கு ஃபுல்லா ஹாஸ்டல்ல இருந்து காணோம் சார். கேட்டா அவங்க வெளியில போனாங்க, யாரோ அவங்க கூட்டிட்டு போனாங்கிற மாதிரி சொல்றாங்க. நான் யாருமே ரெஸ்பான்ஸே இல்லை. 5 நாளா நாங்களும் எல்லாத்தையும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். கலெக்டர் இருந்து எஸ்பில இருந்து எல்லாத்தையும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல. இல்ல, எங்க வச்சிருக்காங்கன்னே தெரியல. இல்ல, எங்க புள்ள தான்.
யார் கூட்டு போனது?
விவோங்க, தாரமங்கலத்து விவோ வினோத்குமார் குருநாதன் சொல்லிட்டு ஒரு வக்கீல போன் பண்ணாருங்க. இந்த மாதிரி உங்க பிள்ளை சுஸ்மிதாவை வக்கீல் வினோத்குமார் 2 பேரும் திருமணம் செஞ்சுக்கிறாங்க அப்படின்னு எங்களுக்கு வக்கீல் போன் பண்ணாரு சார். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு அவங்க வந்து பார்க்க என் பிள்ளையவே காணும் சார். கண்டே புடிக்க முடியல சார். நாங்களும் எல்லாத்தையும் கம்ப்ளைண்ட் பண்ணி
சார், மைக்ரோ காலேஜில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கோர்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஹாஸ்டலில் தங்கி கோர்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. தும்பிப்பாடியில் வேலை செய்கிற விஓஓ வினோத் அவரோட சேர்ந்து 4-5 விஓ எல்லாம் சேர்ந்து பிள்ளைங்களை, அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குதுங்க, குழந்தை இருக்குது, டைவர்ஸ் கேஸு கோர்ட்டில் நிலுவையில் இருக்குதுங்க. இப்படி இருக்கவே அவரு இன்னொரு கல்யாணத்துக்கு இந்த பொண்ணை ஏதோ சொல்லி கூட்டிட்டு வந்து இன்னைக்கு 5 நாள் ஆகுதுங்க. எங்க இருக்கிறா என்ன ஏதுங்கிற எந்த விவரமும் இல்லைங்க. அதே மாதிரி பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த நம்ம தண்ணி தொட்டிங்கிற ஊர்ல இருந்து உள்ள பாத்தீங்கன்னா காளியம்மன் கோவில்ங்கிற கோயில்ல பெருமா கோயில் இருக்குதுங்க. அங்க வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி குருநாதன்கிற வக்கீல், ஓமலூர்ல இருந்து குருநாதன்கிற வக்கீல் வந்து பாத்தீங்கன்னா அப்பாவுக்கு போன் பண்றாருங்க, உங்க பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி போச்சுங்க, இவரோட இப்படி கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அவருக்கு சப்போர்ட்டா 4-5 விஓங்க எல்லாம் சேர்ந்து தான் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. பொண்ணு உயிரோடு இருக்குதா செத்துருச்சா என்ன ஏதுங்கிறது எந்த விவரமும் தெரியல. கண்ணலையும் காட்டல இது வரைக்கும். அதே மாதிரி கம்ப்ளைண்ட் ஏற்கனவே கொடுத்துருக்குதுங்க. இன்னைக்கு 5 நாள் ஆகுதுங்க. துறை ரீதியாகவும் எந்த நடவடிக்கையும் எதுவுமே கிடையாதுங்க. பிள்ளை இருக்குதா இல்லையாங்கிறதும் தெரியல. அதனால நாங்க வந்து அம்மா கிட்ட இன்னொரு டைம் பார்த்து நம்ம மனு கொடுத்துட்டு போலாம் நடவடிக்கை எடுக்கிறதுக்குன்னு கொடுத்தோம். கம்ப்ளைண்ட் வந்து பாத்தீங்கன்னா எஸ்பி ஆபீஸ்ல கொடுத்து ஆத்தூர் ஸ்டேஷன்ல பார்க்க சொல்லியிருக்காங்க.
ஆமாங்க சார், அவங்க வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆனவர், அந்த மனைவியே ஒழுங்கா வச்சு காப்பாத்தலாங்கும் போது எங்க பிள்ளை எப்படி வச்சு திருப்பியும் காப்பாத்துவாருங்கிறது தான் எங்களோட மனவேதனைங்க சார். கடத்திட்டு போயிட்டாங்கன்னா அப்ப பொண்ணை என் கண்ணில் காமிச்சுட்டா நாங்க என்னத்துக்குங்க சார் அவங்கள நாங்க இது பண்றோம்? அவருக்கு விவாகரத்து ஆகலைங்க. விவாகரத்து ஆகாததுக்கு உண்டான இது வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கு பாருங்க. என் பேர் குணசீலனுங்க, அவருடைய அண்ணன், பாப்பாவுடைய அண்ணங்க.
உங்கள் வீடு தேடி வரும் அரசு, உங்களுடன் ஸ்டாலின்.